ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ஒரு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட்டுக்கான சைட்டு தான் பார்க்க போகிறோம். ஒரு வீடோட ஒரு சர்வீஸ் கிணறோட. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தம் பண்ண போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக மெசேஜில் வரும் சார். ஓகேவா சார்? சார் இந்த ஒரு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட்டுக்கு எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா அதோ பயிர் வச்சுருக்காங்க பாருங்கள். ஓகேங்களா? இந்த தார் ரோடு இதுலேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டு சார். அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு தார் ரோடு வந்து ஃப்ரண்டேஜ் ஒரு இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் சார். ஓகேங்களா? உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குங்க, ஒரு நல்ல கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, வீட்டுக்கு தனியாக ஒரு சர்வீஸ் இருக்குது சார். ஒரு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட் நம்மளுக்கு டாக்குமெண்ட்டு. அது இல்லாமல் இந்த சைட் இருக்குது இல்லைங்களா, ரோடா அப்படியே தார் ரோடுக்கு பாருங்கள். இங்கே ஒரு ஐம்பது சென்ட் இருக்குது பாருங்கள், எள்ளு விதைச்சிருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு அனுபவத்தில் வருது சார். ஆனால் நம்ம தான் பயிர் வச்சிட்ருக்கோம். இதுக்கு நம்மளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளேருந்தே நம்மளுக்கு ரோடுக்கு கீழே பைப் லைன் வருது சார். இப்போ தெரியுதுங்களா? இந்த ஐம்பது சென்ட்டுக்கு நம்மளுக்கு அந்த இடத்துல கிணத்துலேருந்து நம்மளுக்கு பைப் லைனு இங்கே ரோட்டுக்கு உள்ளே நம்மளுக்கு அட்டாச் ஆகிருக்கு. இந்த ஐம்பது சென்ட் நம்ம நம்மளுக்கு அனுபவத்தில் வருது சார். ஸோ அதனால் இதுலேயும் பயிர் வச்சிட்ருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஓன் ரோடு சார். சரிங்களா? நம்மளுக்கு சைட்டில் ஓனாக ரோடு மடிச்சிருக்காங்க. சைட்டில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தென்னை மரங்க ஒரு இருபது தென்னை மரங்க வச்சுருக்காங்க சார். உள்ளே ஒரு வீடு இருக்குது, வாங்க நான் உங்களுக்கு வீடு காமிக்கிறேன். மிளகாநாத்து சார். ஓகேங்களா? நம்மளுக்கு சைட்டில் வீடு சார். நான் இப்போ வந்து பார்த்தோன்னா சைட்டுக்குள்ளே இருக்கேன் பாருங்கள், பயிர் வச்சுருக்காங்க. சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பெருசாக ஒரு தொட்டி இருக்குது சார். ஓகேங்களா? சைட்டில் கிணத்து பக்கத்தில் பெருசாக தொட்டி இருக்குது. கிணறு பாருங்கள் சார். கிணறு வந்து நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா கம்பி வேலியெலாம் போட்டு நல்லா ரவுண்டு கிணறு. ஓகேங்களா? நல்ல நீர்வளமான கிணறு தான் சார். அப்படியே பாருங்கள், இந்த பயிர் வச்சுருக்காங்க இல்லைங்களா, இது மட்டும் நம்ம சைட்டில் வரும் சார். அது அதான் தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள், லாரி போகுது பாருங்கள். அதான் சார் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ். ஓகேங்களா? ஒரு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட் டாக்குமெண்ட்டு சார். நம்ம டாக்குமெண்ட்டுக்கு மட்டும் தான் பைசா தரப்போகிறோம். என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்கன்னா அவர் வந்து சார் வந்து ஓவராலாக செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறார் சார். இந்த ஒரு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட் ஓவராலாக செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாரு. சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா நம்ம சென்னையிலேருந்து வரும்போது செங்கல்பட்டு, அடுத்தது மேல்மருவத்தூர், மேல்மருவத்தூர்லேருந்து வந்தவாசி போகிற ரூட்டில் கீழ்கொடுங்காலூர். அந்த கீழ்கொடுங்காலூர்லேருந்து சரியாக நமக்கு சைட் வந்து பார்த்திங்கன்னா ஆறு அல்லது ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தான் சார். அதுவும் ஆன் ரோடு சார், பஸ் போகிற ரூட்டு தான் அது. ஓகேங்களா? பஸ் போகிற ரூட்லேயே நம்மளுக்கு சைட் அமைஞ்சிருக்கு. நெகோஷியபிள் இருக்குது. அவர் செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாரு. டேரெக்டாக நம்ம ஓனர் டு ஓனர் பேசும்போது நெகோஷியபிள் பண்ணி ஒரு நல்ல ப்ரைஸில் பண்ணலாம். சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you sir.